வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. யூபியில் வந்து இன்றைக்கி வந்து காசன்கஞ்ச் அந்த தொகுதியில் வந்து பிரின்ஸ் பூஷன் ஏற்கனவே எம்பி பாலியல் புகாரெல்லாம் சிக்கி எஃப்ஐஆர் போட்டாங்க. அவருக்கு சீட்டு கொடுப்பாங்களா இல்லையான்னு ரொம்ப போராட்டம்லாம் நடக்கும்போது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், கண்டிப்பாக அவருக்கு சீட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு 2 டிஸ்ட்ரிக்டில் பவர்ஃபுல்லான ஆள், பணம் நிறைய வச்சுருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி அங்கே வந்து லோக்கல் பாலிடிக்ஸில் வந்து அவரை மீறி எதுவும் பண்ணிட முடியாத அளவுக்கு கொஞ்சம் வலுவாகவே இருக்கார். அதனால் குரூப் பாலிடிக்ஸ் அப்படிங்கும்போது அவரை bjp மேலிடம் கைவிடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல் இப்போ அந்த தொகுதியில் அவருக்கு சீட்டு கொடுக்காம அவங்க பையனுக்கு சீட் கொடுக்காங்க, கிரணுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய திருப்பமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் யோகி வந்து அகிலேஷை பார்த்து உங்கள் குடும்ப அரசியல் நடத்துகிறீங்க, நீங்கள் உங்கள் மனைவி உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களாம் தேர்தலுக்கு வரீங்கன்னு தொடர்ந்து சொல்லி குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சி, ஒரு பக்கம் ராகுல் காந்தி குடும்ப ஆட்சி, பிரியங்கா நிற்க போகிறாங்கிறாங்க, ராகுல் காந்தி நிற்க போகிறாங்கிறாங்க, இப்படி உங்கள் குடும்ப சொத்தா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது இது ஒரு குடும்ப கட்சி. அதாவது வந்து அவங்க அப்பா வந்து பிரின்ஸ் பூஷன் ஒரு பெரிய விஷயத்தில் சம்மந்தப்பட்டு மல்யுத்த வீராங்கனைகள்லாம் கேஸ் போட்டு பெரிய அளவுக்கு நடந்து இந்தியாவே பெரிய அளவுக்கு நடந்தது, உலகமே பார்க்குற அளவுக்கு நடந்தது. இப்போ அவங்க பையனுக்கு சீட்டு கொடுக்கறதன் விளைவாக 2 விஷயம். இப்போ அங்கே இருக்கக்கூடிய மாதர் சங்கங்கள்லாம் பெரிய எதிர்ப்பு. இன்னும் குறிப்பாக எஸ்பி பிஎஸ்பி, அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியும் சமாஜ்வாதியும் இவர் எப்போ அறிவிப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா நல்லாவே தெரியும் ஜெயிக்கக்கூடிய தொகுதி அது, கொஞ்சம் அப்படி பண்ணால் ஜெயிச்சலாம். ஏன்னா என்னதான் நீங்கள் பணம் அதிகாரம் இருந்தாலும் நீங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவும் பேசப்படுகிற பெயராக பிரிஞ்ச் பூஷன் ஆகிட்டார். அவர் மேலே எஃப்ஐஆரே போட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அவருக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க பையனை நீங்கள் நிறுத்தினீங்கன்னா அப்போ என்ன சொல்ல வரீங்க? அவரை மீறி எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல வரீங்க. ஒன்று, இவர் அறிவித்த 10வது நிமிஷம் அங்கே இருக்கக்கூடிய மாதர் சங்கங்கள் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. சில இடத்துல பெரிய அளவுக்கு வந்து அதாவது என்னென்னா இது வேற மாதிரி நெரேட்டிவ். ஒரு பக்கம் பாருங்கள், கர்நாடகாவில் இத்தனை பெண்களை பாதிக்கப்பட்ட பெண்களை பாதித்தவர் வெளிநாடு போயிட்டார், அதுக்கு modi தான் ஹெல்ப் பண்ணாருன்னு ராகுல் காந்தி பேச ஆரம்பிச்சிட்டார். இன்னொரு பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி பெண்களுக்கு பண்ணவங்களுக்கு சீட் அப்படின்னா இது மக்கள்கிட்ட எப்படி போய் கொண்டு போய் சேரும்? எப்படி வந்து bjp வீடியோவை காட்டி நிறையா விஷயம் பண்ணுதோ அதே போல் யோகியோடைய படத்தை காட்டி 2 நாளைக்கு முன்னாடி யோகி என்ன பேசினார், அது எந்த வாய் இது எந்த வாய் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இப்போவே ஒரு எஸ்பியா கேட்டாங்களே, எங்களை கேட்டீங்கல்ல குடும்பாச்சு குடும்பாச்சு, இது நீங்கள் என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, வாய்க்கிலேயே பேசுறீங்க, 2 நாளைக்கு நீங்கள் முன்னாடி பேசியிருந்தேன்னு அதுக்கு நீ பதில் சொல்லுங்கிறாங்க இப்போ யோகியை. இப்போ யோகிக்கு தான் தர்ம சங்கடம். விசாரிக்கும் போது என்ன தெரியும்னா, பிரின்ஸ் பூஷனுக்கு சீட்டு கொடுக்கலனா எல்லாருக்கும் தெரியும், சீட்டு கொடுக்கலன்னா அப்புறம் வந்து சமாஜ்வாதிகிட்ட இணைய தயாராகிட்டாராம். இன்னைக்கு யூபியை பொறுத்த வரைக்கும் களம் அப்படிங்கிறது நல்லா தெரியுது, கடும் போட்டி. ஒன்றையும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, கடும் போட்டி இல்லைன்னா ரேபரேலியில் சிட்டிங் தினேஷ் சிட்டிங் அமைச்சரை நிறுத்தியிருக்காங்க ரேபரேலியில். ஏன்னா பிரியங்கா ஒரு ஆள் நின்றுட்டாங்கன்னா இன்னைக்கு எம்எல்ஏவாக இருந்து அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தரை எம்பியில் நிற்க வைக்கிறாங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க bjp அந்த அளவுக்கு பயத்தில் இருக்குன்னு.
நீங்கள் அவங்க சொல்கிறது இவங்க சொல்கிறது அந்த கருத்து கணிப்பையெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா யூபியில் நடக்கிறது தோராயமாகத்தான் நமக்கு தெரியும். அங்கே இருக்கக்கூடிய நுண் அரசியல் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் தெரியும். ஆனாலும் வெளியிலிருந்து வரக்கூடிய தகவல் வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம். bjp பதறது 2019 யோகி, modi, amitsha இவர்கள் பேசிய பேச்சு, இப்போ பேசிய பேச்சு, இந்த 3 பேரும் 3 விதமாக பேசுவாங்க. ஒருத்தர் முஸ்லீமும்பார், ஒருத்தர் வந்து மாட்டுக்கறின்னு ஆரம்பிப்பார், ஒருத்தர் பாகிஸ்தான் ஆரம்பிப்பார். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பேசுவாங்க. இன்னொன்று, இங்கே நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் 2019 வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. ரெண்டே விஷயந்தான். 80 தொகுதிகளுக்கு 2 விதமாக அறிவிச்சிட்டாங்க. இன்னைக்கு 10 தொகுதி 5 தொகுதின்னு அறிவிக்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு bjpக்கு இருக்கிறதுக்கு காரணம் ஒரு பயம். ரேபரலியும் அமேதியை பற்றி இவர்களை ஏன் பேசணும் ஒன்று. இன்னொரு விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இவ்வளவு காலதாமதம் பண்ணி காசர்கனி தொகுதியை, ஏன்னா அவர் வந்து சிட்டிங் 3 தடவை எம்பி பிரின்ஸ் பூஷன், அவருக்கு சீட்டு கொடுக்கலாமா வேணாங்க நம்ம ஏற்கனவே சொன்னோம். அவர் பிரச்சாரத்தெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பிரச்சாரத்துக்கு பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு நீங்கள் சீட்டு கொடுக்காம எப்படி இருப்பீங்கன்னு சொன்னோம். அதே போல தான் சீட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ சமாஜ்வாதி கட்சி அடித்து இறங்க போகிறாங்க. குறிப்பாக இன்னைக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒட்டுமொத்தமாக அந்த பெண்களின் வாக்கு வாக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பெண்கள்கிட்ட எந்த மாதிரியான விளைவுகளை கொடும், மணிப்பூர் விஷயமாகட்டும், இந்த கர்நாடகா ரேவண்ணா விஷயமாகட்டும், இந்த விஷயமாகட்டும், இதெல்லாம் மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேருங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ பொதுவாக பெண்கள் ஓட்டு இவர்களுக்கு இந்த தடவை பெரிய அளவுக்கு கிடைக்காது. நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இந்த தடவை யூபியில் நிலவரம் பாருங்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேபரேலியில் திடீர்னு சிட்டிங் அமைச்சரை நிறுத்துறாங்கன்னா ஒன்று தெரிஞ்சுக்கலாம், கருத்து கணிப்புகள்லாம் தாண்டி modi amitshaக்கு ஒரு கருத்து கணிப்பு தெரியும். இன்றைக்கி வரக்கூடிய கருத்து கணிப்பு என்ன? வரக்கூடிய கருத்து கணிப்பு இல்லைங்க. இந்த தடவை ராஜபுத்திர இனம் அவங்களுடைய அந்த கூட்டமைப்பு சார்பாக ஒவ்வொருத்தருக்கும் வண்டி வச்சு போய் எஸ்பிக்கு ஓட்டு போடுன்னு சொல்லியிருக்காங்க சமாஜ்வாதிக்கு. ஏன்னா இது ரொம்ப மான பிரச்சனை. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துட்டோம். என்னென்னு, நாங்கள் வந்து சமாஜ்வாதிக்கு ஆதரவு கொடுக்குறோன்னு வெளிப்படையாக சொல்லியிருக்கோம். இவ்வளவு நாள் இவ்வளவு தேர்தலில் ராஜபுத்திரர்கள் யாரையும் ஆதரிச்சதில்லை வெளிப்படையாக. இப்போ நம்ம கூட்டமைப்பு அறிவிச்சிட்டோம். modi, amitsha, யோகி, ராஜ்நாத் சிங், உமாபாரதி வரைக்கும் கேட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் கேட்டு கூட நம்ம வந்து அப்புறம் மிஸ்ரான்னு ஒருத்தர் அந்த ஏரியாவில் பவர்ஃபுல், அவர் சொல்லியும் நம்ம கேட்கல. அப்போ அடுத்து என்ன நடக்கும்? ராஜபுத்திர இனமே இல்லாட்டினாலும் பரவாயில்லப்பா, bjp ஜெயிக்குங்கிற நிலைமைக்கு இன்றைக்கி bjp வந்துருச்சுன்னா நமக்கு பிறகு ஏகப்பட்ட விஷயங்கள் பாதிப்பு வரும். நம்ம யாருன்னு காட்டணும், bjpக்கு நம்ம யாருன்னு காட்டணும். இந்த தடவை சொல்லி வச்சு அடிக்கணும். ஏற்கனவே நம்ம சொன்னோம், கடந்த முறை நடந்த 8 தேர்தலில் 8 தொகுதியில் 4 தொகுதியில் அவங்க கணிசமாக 50,000 ஓட்டு இருக்குது.
ஒட்டுமொத்தமாக போட போகிறாங்க. ஒன்றும் இல்லை, ராஜபுத்திரர் சொல்கிறாங்க எங்கள் பெண்களை இழிவுபடுத்தியது bjp. இந்த பக்கம் ராகுல் காந்தி சொல்கிறார், ஐயா பெண்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ரேவண்ணாங்கிறவர் 20 வயசு பொண்ணுலேருந்து 63 வயசு பொண்ணு வரைக்கும் பாலியல் பண்ணியிருக்காரு, அவங்க அப்பாவும் பண்ணியிருக்காரு, இவங்களுக்கு வெளிநாடு போக தப்பிக்க வைக்கிறது modi கவர்மெண்ட் தான், எப்படி இவங்க பாஸ்போர்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இப்போ வெளியுறவுத்துறை மறுக்குது, ஜெர்மனுக்கு போக நாங்கள் பாஸ்போர்ட் நாங்கள் வந்து விசாலாம் கொடுக்கல அப்படின்னு மறுக்குது. ஏன்னா ஒரு பயம் வந்துருச்சு, 14 தொகுதி அவுட் ஆக போகுது. இது ஒரு பக்கம். இன்னொன்று மணிப்பூர். இப்படி தொடர்ச்சியாக விஷயங்கள் வர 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 இவங்களுக்கு ஒரு பெரிய பதட்டம் வந்துச்சு. தேவையில்லாம இந்த பாண்டிச்சேரியில் அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு கொலை, இந்த இது பண்ணுறது பிரச்சனை. இப்படி தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க இவங்க எந்தெந்த ஸ்டேட்டில் ஆடுறாங்களோ அந்தந்த ஸ்டேட்டில் எலெக்ஷன் வேறு மொத்தமே நடக்கும், எலெக்ஷன் வேறு நேரமாக பார்த்து நடக்குது. இதில் பிரிஞ்சு பூஷன் விஷயம் உலகமே பார்த்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு அவருடைய மகனுக்கு அறிவித்தது எதற்காக? குடும்ப ஆட்சின்னு பேசினியே அதுக்கு பதில் சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், பெரிய லெவலுக்கு வாதம் ஆயிட்டு இருக்குது. இன்னொன்று modi அவர்களுடைய பேச்சு, இன்னைக்கு எப்பயுமே பாதிக்கப்பட்ட மக்கள் தான் வேகமாக போய் ஓட்டு போடுவாங்க. இவர் என்ன சொன்னார்? முஸ்லீம் மக்கள்கிட்ட இருக்க, அதாவது முஸ்லீம்களுக்கு நிறையா கொடுத்துருவாருன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு விஷயம் எல்லா நாளிதழ்லையும் என்ன எழுதுறாங்கன்னா, அடுத்து modi வந்தால் முஸ்லீம்களுக்கு எதிராக இன்னும் கடுமையாக வேலை பார்ப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அப்போ இந்துக்களே ஒன்று கூடுங்கள் ஒன்று கூடுங்கள் அப்படிங்கிறவங்க இந்த வெயில் கீழ்னா வராமல் போவாங்களாம். ஆனால் இஸ்லாமியர்கள் சொல்லி வச்ச மாதிரி மொத்தமாக போய் இஸ்லாமியர்களும் தலித்துகளும் இவர்களுக்கு எதிராக ஓட்டு போட போகிறாங்க, யாதவர்கள் ஓட்டு போட போகிறாங்க. ஏன்னா அடுத்து bjp வந்தால் ராஜபுத்திர கம்யூனிட்டி, யாதவர் கம்யூனிட்டி, முஸ்லீம் இவர்களுக்கெல்லாம் பிரச்சனை அப்படிங்கிறனால ஒட்டு மொத்தமாக இவர்களெல்லாம் போய் ஓட்டு போட்டதுனால தான் போன தடவை 55% 60% தான் ஆச்சு போல். இந்த bjp க்கு ரொம்ப ஆதரவாக bjp வரணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்கள் பெரும்பாலும் ஓட்டுக்கே போகலிங்க. ஏன்னா அவங்களே வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஒரு ஆர்வமாக போகிறவங்க இந்த தடவை யாரும் இல்லை. ஏன்னா modi அவர்கள் பெரிய பிம்பம், modi க்கு எதிராக modi ஓட்டு போடணும் அப்படிங்கிற பிம்பம் இன்னைக்கு தகர்க்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வரக்கூடியது. இன்னொன்று, ஒருத்தர் சொன்னால் நம்பலாம், இன்னொரு ஒட்டு மொத்தமாக நீங்கள் பாருங்கள், எல்லாருமே நமக்கு தெரிஞ்சு ஒன்றோ ரெண்டோ தான், அதாவது வந்து bjp வரும்னு சொல்கிறது, மற்ற எல்லாம் மாறிட்டாங்க. இப்போ 2 கட்ட தேர்தலில் காங்கிரஸுக்கு வெற்றி முகம், 3ஆம் கட்ட தேர்தலில் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு ஆங்கில ஊடகங்கள் எழுதி கிடந்தன. இப்படி தானே செய்தி வருது. இன்னொன்று, முஸ்லீம்களுக்கு எதிராக அவங்களுக்கு வந்து கோட்டாவை கொடுத்துருவாங்க அப்படின்னு modi அவர்கள் பேசிய பேச்சு இன்னைக்கு bjp யுடைய அந்த வெப்சைட்டில் இருந்தது. அதை அவசர அவசரமாக டெலீட் பண்ணுறாங்க. காரணம் கேட்டதுக்கு இப்போ ஒன்று சொல்கிறாங்க, இல்லைங்க modi அவர்கள் ஒருவேளை ஜெயிக்கலைன்னா வரக்கூடிய அரசு பாருங்க ஐயா, modi வந்து திட்டமிட்டு தன்னுடைய இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தின் பார் பதவியெடுத்த ஒரு பிரதமர் தன்னுடைய மக்களிடம் பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டார். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறை பேச்சு மட்டுமில்லை, பேசினார், எழுதினார், அதை தன்னுடைய யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பதிவும் போட்டார். தன்னுடைய எம்பிகளுக்கு அவர் கைப்பட எழுதிய கடிதம் எக்ஸ் பக்கத்தில் மாண்டவியா சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் வெளியிட்டிருக்காரு பாருங்க. இவர்கள் உடனே அதை டெலீட் பண்ணியிருக்காங்க.
அப்போ ஒரு இனத்துக்கு எதிராக குற்றங்களை வந்து தெரிந்தே செய்கிறார் பிரதமர் அப்படின்னா அதற்கு இன்னைக்கு என்ன செக்ஷன் இருக்குது? இதுக்கே அவருக்கு திகாரில் ஜெயிலில் வைக்கலாம். இவர் மட்டும் இல்லாமல் amitshaலேருந்து ஒட்டுமொத்த bjp நிறைய பேசுகிறாங்க. யார் யார் பேசுகிறாங்கிற லிஸ்ட் எடுத்து ஒரு வழக்கெல்லாம் போடுங்க. வன்கொடுமை சட்டத்திலேருந்து நிறையா சட்டம் இருக்குது. அப்போ ஒரு மத ரீதியாக ஒருத்தரை பிளவுபடுத்தி அதுவும் ஒரு பிரதமரே பண்ணால் என்ன தண்டனை? இப்போ ஏற்கனவே உச்சநீதிமன்றம் உங்களை எப்போ எப்போன்னு பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் பண்ண SBI bond விஷயமாகட்டும், இன்னொன்று அந்த காவலர்களை வந்து எழுதின தேர்வு 50 லட்சம் பேரை வந்து இன்றைக்கி பண்ணியிருக்கீங்க. அதான் சொன்னாங்கல்ல, அடுத்து மட்டும் மேலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா முதல் கை யோகி தான். யோகிக்கு இருக்குது ரவுண்டு கட்டி அடிப்பாங்க. ஏன்னா யோகிங்கிற பேரில் சத்தம் போடாமல் நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்காரு. பின்னால் அவருடைய பல விஷயங்கள் வருங்கிறாங்க. என்னென்னு நமக்கு புரிய மாட்டேது. ஏன்னா அந்த சாமியார் தான் நிறைய வேலை பண்ணுறது. சாமியார், நீங்கள் சாமியார்கள் நம்ம யோசிக்கிறோம், நித்யானந்தா சாமி பார்த்துட்டு இருக்கோம். சாமியார்கள்ட்ட தான் ஏகப்பட்ட என்ன சொல்கிறது, நம்ம எல்லா வேலையும் அவங்க தான் பண்ணுறாங்க. அதனால் இவர்களுக்கு பின்னால் உள்ளது யார், இவர்கள் எந்த இதில் நெட்வொர்க் பண்ணியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எப்பயும் போல் bjpயில் வீடியோ அரசியல் வருங்க. யோகிக்கும் ஒரு வீடியோ இருக்குதுங்க. ஏன் குழப்பறீங்க? என்னங்க யோகிக்கு? ஆமாம்மா, யோகிக்கும் வீடியோ இருக்குது. என்னங்க வீடியோன்னு சொல்கிறீங்க? ஆமாம்மா, அவர் எந்த அளவுக்கு சொகுசாக வாழ்ந்தார். இப்போ நம்ம ரஜினி போய் உள்ளே போய் படம் பார்த்தார்ல நம்ம யோகி வீட்டில், யோகி ஆனால் வீட்டில் வந்து அந்த அளவுக்கு படம் போட்டு எல்லாத்துக்கும் படம் காட்டுவாராம். எவ்வளவு சொகுசாக வாழ்கிறார், ஒரு நாள் அவருடைய பணி என்ன, அவர் எவ்வளவு செலவு செய்கிறார் தெய்வத்துக்காக அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் எவ்வளோ செலவு செய்து, யூபியில் இன்றைக்கி மத்திய அரசு எவ்வளோ கொடுத்தாங்க, அதுக்கு அவங்க எவ்வளோ பண்ணாங்க, குஜராத்துக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, எவ்வளோ பண்ணாங்க, இதெல்லாம் மேலே ஒரு ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக தெரியும். அப்போ யோகி வசமாக மாட்டார் சொல்ல முடியாது. யோகி மேலே நீங்கள் வழக்கு போடாத மாதிரி யோகி மேலே வழக்கு போட்டு அவரும் திகாருக்கு போவார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வரும்போது இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தை தாண்டி பீகாரில் modi அவர்கள் பேசிய பேச்சு பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்குது. modi 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசினார், இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காருன்னு. மகாராஷ்டிரா சோழியை முடிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், ஹரியானாவில் உள்ளேயே போக முடியல எலெக்ஷன் ஓட்டு கேட்டேன். இப்போ எந்த இடத்துல இப்போ என்ன ஒன்றே ஒன்று யோசிக்கலாம், வெயில் கீழ் காரணம் காட்டி தேர்தல் ஏதாவது தள்ளி வைக்கலாமா, என்னை இப்போ இருக்கிற நிலைமையில வச்சோம்னா இருக்கிறதும் போயிடும், அதையும் யோசிப்பாங்க. ஆனால் காலம் கடந்து விட்டது, உச்சநீதிமன்றம்லாம் இருக்குது. அதனால் modi மஸ்தான் வேலை பழிக்காதுன்னு தான் சொல்லணும். அங்கே அப்படி தான் சொல்கிறாங்க இந்தியாவில், modi மஸ்தான் வேலைலாம் பழிக்காதுங்க, ஏதோ ஒரு முடிவுக்கு வந்துருச்சுங்க. ஒரு வழியாக நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க இந்திய மக்கள்னே சொல்லிடலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.